விஷயம் தெரிஞ்சவொடனே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோமோ அதே தான் நடக்குது. ரோகிணியை போட்டு ஆளாளுக்கு போட்டு கஞ்சி காய்ச்சிட்டாங்க. விஜயா எப்போ மாதிரி கை நீட்டி பலார்னு அரைஞ்சிட்டாங்க. எட்டி உதைக்க போயிட்டாங்க. அண்ணாமலை சார் இருந்துட்டு நீ எதுவும் பண்ணிடாத, அந்த பொண்ணு பண்ணது பாவம்னா அதுக்கு மேலே நீ பண்ணுறது பெரிய பாவமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படிம்மா உன்னால் இவ்வளோ போய் சொல்ல முடிஞ்சிச்சு, ஒரு பொண்ணாக இருந்துட்டு ஆல்ரெடியுமே பெரிய பணக்காரி அது இது சொல்லி ஏமாற்றி தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து அப்பயே நான் உன்னை கண்டிச்சுட்டு இனிமேல் இந்த பொய் சொல்லக்கூடாது, இது தவிர வேறு ஏதாவது பொய் மறைச்சி வச்சிருக்கியான்னு கேட்டல, நீ அப்பயே இதை சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு உன்ன மாதிரி ஒரு கேவலமான பிரிவை பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சார் வெறுத்துடுறாரு. அங்கிள் அங்கிள்கிட்ட அவர் காலில் விழ போகிறாங்க. விஜயா இருந்துக்கிட்டு பேசாத, யார்கிட்டையும் பேசுகிற வச்சுக்காத, என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டேடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் பக்கம் திரும்புகிறாங்க. சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, என்னடி லவ்வு, என்னை வாழ்க்கையே கெடுத்துட்டு உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, தயவு செஞ்சு இனிமேல் என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் ஒரு பக்கம் பலார்னு ரெண்டு அறை விட்டார் ரோகிணியை. அவங்க வந்து எப்படியாவது மனோஜை கன்வின்ஸ் பண்ணலாம் பார்த்துருப்பாங்க. அவரும் வந்து இவங்க பக்கம் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. ஆளாளுக்கு அடித்து வெளில தள்ளுற நிலைமைக்கு போயிட்டாங்க. விஜயா ஒரு படி எக்ஸ்ட்ரீமாக போய் ரோஹிணி கழுத்தில் இருக்கிற தாலியை பிடுங்கிறதுக்காக போகிறாங்க. இது என் கழுத்துலேருந்து போச்சுன்னா அடுத்த நிமிஷம் என் உயிரை விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. மனோஜ் இருந்துட்டு இவ சம்மந்தப்பட்ட எந்த பொருளுமே எனக்கு தேவையில்ல, அதை அவளை எடுத்துகிட்டு போகட்டும், அவளை ஃபஸ்ட்டு வெளில அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிடுறாங்க. போகிறவங்க சும்மா இருப்பாங்களா? ஏந்திரிச்சு ரொம்ப நன்றி மீனா, இந்த வீட்டில் என்னை பற்றி உண்மை தெரிஞ்சது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் ஆடி போயிடுறாங்க. என்னை பற்றின எல்லா உண்மையும் முத்துக்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கடுத்து முத்து இருந்துட்டு இந்த விஷயம்லாம் உனக்கு தெரியுமா, ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்கவும் தெரியும் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. கொஞ்ச நாள் முன்னாடி தான் மாமா தெரியும், நம்மெல்லாம் வந்து பாட்டி ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்போ தான் வந்து இந்த மாதிரி அவங்க திதி கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்போ நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த உண்மையெல்லாம் வீட்டில் சொல்லுவேன் அப்படிங்கும்போதும் கிருஷ்ணை கூட்டிகிட்டு போய் நான் குளத்துல குதிச்சிடுவேன், தற்கொலை பண்ணிப்பேன்னு மிரட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்கிறாங்க. அவள் என்ன வேணால் சொல்லியிருக்கட்டும், அவள் பிள்ளையோட போய் சாவுறா, உனக்கு என்ன வந்துச்சு, நீ எப்படி உண்மையை மறைச்சு எல்லாம் கூட்டு கலாளித்தனம் பண்ணி என் பிள்ளையோட வாழ்க்கையை வீணாக்கிட்டீங்களா அப்படின்ட்டு விஜய் எப்போ மாதிரி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. அண்ணாமலை சாரும் கொஞ்சம் இதில் கடுப்பாயிட்டாரு. அடுத்து முத்து இருந்துக்கிட்டு என்ன வேணால் சொல்லிக்கிட்டோம், ஒருத்தி 2 வருஷமாக இந்த குடும்பத்தை பொய்யா சொல்லி ஏமாத்திருக்கா, அவளை பற்றி உண்மை தெரிஞ்சிருந்தா நீ என்ன பண்ணியிருக்கணும், வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கணும்ல, உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாரு அவரையாவது மதித்து எங்கள் அப்பா கிட்டேயாவது நீ சொல்லியிருக்கணும்ல, நீ இந்த வீட்டுக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கடுப்பாக வந்து மீனா கிட்ட கேட்டுட்ருக்காரு. இன்னைக்கு எபிசோடு வந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நாட்டாம என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். போனது போனால் பற்ற வச்சுட்டு போயிட்டே பரட்டை அப்படிங்கிற மாதிரி நான் இந்த வீட்டை விட்டு போனாலும் ஒன்றா வாழ விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மீனாவோட வாழ்க்கையும் சிக்கலில் தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.